அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மிக இனிய வணக்கம். மேஷம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மை காக்கும் அந்த ஆறுமுகக் கடவுளை, முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. மனசுல ஒன்னே ஒன்று மட்டும் ஆழமா பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு இனிமேல் நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கணும்னு வந்துட்டா கொஞ்சம் கூட தயங்காம ரொம்ப தைரியமா களத்துல இறங்கி செயல்படுவாங்க. தான் எதை செய்யணும்னு மனசுல எண்ணுனாங்களோ அதை அந்த வினாடியே உடனடியா செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அசாத்தியமான வேகம் இவங்க கிட்ட இருக்குங்க. எப்போதுமே ஒரு விதமான ஆற்றலோடும் புத்துணர்ச்சியோடும் ரொம்ப சுறுசுறுப்பா இவங்க இருப்பாங்க. தான் நினைக்கக்கூடிய காரியங்களை தன் மேல இருக்கிற அசைக்க முடியாத தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்க எதிரிகளை பார்த்தா ஓடி போறவங்க கிடையாது. எதிரிகளை நேருக்கு நேரா நின்று எதிர்க்கக்கூடிய ஒரு சிம்ம சொப்பனமா இவங்க இருப்பாங்க. ஆமாங்க, இவங்களுக்கு கோவம் கொஞ்சம் அதிகமாக வரும், அது உண்மைதான். ஆனால் அந்த கோவத்துக்கு பின்னாடி ஒரு நேர்மை இருக்கும். நீதிக்கும் உண்மைக்கும் புறம்பா எந்த காலத்துலேயும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அந்த வேலையை ரொம்ப ஆர்வத்தோடும் அர்ப்பணிப்போடும் செய்யக்கூடிய நேர்த்தியான மனிதர்கள் இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்கள் என்ன ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்கள் இந்த உலகத்தில் இன்னும் உயிரோட வாழ்கிறதே ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது. நாங்கள் எப்படிம்மா ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் குமுறுறது எனக்கு தெளிவாக புரியுதுங்க. மேஷம் ராசிக்கார நேயர்களே, உங்களோட இந்த மனக்குமுறலும் துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீரா அப்படியே மறந்து போக போகுதுங்க.
இதுவரைக்கும் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண தடைகளெல்லாம் இப்போ விலகி கெட்டி மேளம் சத்தம் உங்க வீட்டில் கேட்க போகுதுங்க. மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கி தவிக்கிற தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப காலமா அந்த பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அத்தனை சிக்கல்களுக்கும் கோர்ட் கேஸ் அலைச்சல்களுக்கும் இப்போ ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் இப்போ உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து நடக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் கனவுகளும் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அப்புறம் கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவங்க தான் மேஷம் ராசியில் பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கிட்ட ஒரு சின்ன பிடிவாத குணம் இருக்குங்க. தான் நினச்சது தான் நடக்கணும்னு நினைப்பாங்க. மேஷம் ராசிக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, அப்புறம் மிதுனம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்து போவாங்க. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை, ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த இலக்கை அடையிறதுக்காக பசி தூக்கம் இல்லாமல் இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு தான் முதலிடம் தருவாங்க. நண்பனுக்காக தன் உயிரை கொடுக்க கூட ஒரு நிமிஷம் தயங்க மாட்டாங்க. தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கக்கூடிய தியாக மனம் கொண்டவங்க நீங்கள். மற்றவங்க இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தள்ளி வைக்கிற விஷயத்தை கூட உங்கள் தைரியத்தால் முன்னெடுத்து செஞ்சு அந்த காரியத்தில் வெற்றியை காணக்கூடியவங்க நீங்கள். மேஷம் ராசிக்காரர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வான மண்டலத்தில் நான்கு கிரகங்கள் ஒரே இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான ராஜயோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த கிரக பயிற்சியால் மொத்தமாக இருக்கிற பனிரெண்டு ராசிகளுக்கும் மாற்றங்கள் இருந்தாலும் குறிப்பாக நம்ம மேஷ ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விசேஷமான நன்மைகள் கிடைக்க போகுது, தலைமை பதவி, புதிய வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், சொத்து சுகம் சேருதல், வண்டி வாகனம் வாங்குற யோகம், அப்புறம் அந்த இழுபறியான வழக்குகளில் வெற்றி, திருமண வாழ்க்கை, நம்ம ஆசைப்பட்ட பொருளை வாங்குறது, இப்படி பல விஷயங்களில் இந்த கிரகப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரப்போகுதுங்கிறத பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. மேஷம் ராசியின் பொதுவான குணங்கள்னு சொன்னாலே அது தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, அப்புறம் ஒழுக்கம் தாங்க. இந்த ராசிக்காரங்க எப்போவுமே அடுத்தவங்க தயவில் வாழ்றதை விரும்ப மாட்டாங்க. சொந்த உழைப்பில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க.
இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. முக்கியமாக ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமா இந்த நான்கு கிரகங்களோட மாற்றத்தால் உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இப்படி எல்லா விஷயங்கள்லையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார ரீதியா, அதாவது பண விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நான்கு கிரகங்கள் ஒன்றா சேர்வதுங்கிறது வருடத்துல ஒரு முறை மட்டும்தான் நிகழக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம், அதாவது நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லது தாங்க நடக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் மேஷராசிக்காரங்க ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, உங்க ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்ததால சில தடைகள் ஏற்பட்டுச்சு. அதை பத்தியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தொழில்ல நஷ்டம், உறவுகள்ல விரிசல், வீடு கட்டுறதுல தடை, வண்டி வாகனங்கள்ல அடிக்கடி ரிப்பேர், குடும்பத்துல எதிர்பார்க்காத மருத்துவ செலவுகள், கடன் பிரச்சனை, வெளிநாட்டு வேலை கிடைக்காம இருந்தது. இப்படிப்பட்ட அத்தனை தடைகளையும் பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா பேச போறோம். இந்த நான்கு கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால மேஷம் ராசிக்காரங்களுக்கு வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சொத்து வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். தந்தை மற்றும் தாயின் வேலை ரீதியாவோ அல்லது அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ நல்ல செய்திகள் தேடி வரும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு அழகான பதவி உயர்வு கிடைக்கும். உங்க ராசி அதிபதி உச்சத்தில் இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு நூறு சதவீதம் அதிகமாக இருக்குங்க. இதுவரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு இப்போ பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். வேலை, உத்தியோகம், அப்புறம் வெளிநாட்டு பயணத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். விசா பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு குடியுரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலமாவே கடன்களை சமாளிச்சு வெளியே வந்துடுவீங்க. கமிஷன் வியாபாரம் செய்கிறவங்க, ஐடி துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு இது ரொம்பவே ஒரு பொற்காலங்க. தாய்மாமன் மற்றும் சகோதர உறவுகளில் இருந்த கசப்புகள் நீங்கி உறவு மேம்படும். கமிஷன், வியாபாரம், மெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், அப்புறம் மருத்துவத்துறையில் படிக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரங்க. எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குங்க.
உங்க ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து உங்களுக்கு ராசியான எண்ணை தேர்ந்தெடுத்து நீங்கள் லாட்டரி டிக்கெட் வாங்கினா அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திருமணத் தடைகள் நீங்கும். உங்களுடைய காதல் திருமணம் பெற்றோர்களின் ஆசியோடு கைகூடி நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு, மருத்துவ ரீதியா முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி வந்து சேருங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படும். இதுவரைக்கும் உங்களை வாட்டி எடுத்த அந்த மருத்துவ செலவுகள் அப்படியே குறைய போகுது. மேஷ ராசிக்கு இனிமே கெட்டது நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். நான் அடிச்சு சொல்றேன், உறுதியா நல்லது தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில இனி துளி கூட இடம் கிடையாதுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் அமிக்கவங்க. அவங்களுக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்க. இயற்கையாவே நல்ல அறிவு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மருத்துவத்துறை, ஆராய்ச்சித்துறை, கெமிக்கல் துறை, வண்டி வாகனத்துறைகளில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் வக்கரமா இருந்ததால இதுவரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போ நீங்கிடும். அரசாங்க வேலை, சுசுபமான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்பு, இப்படி எல்லாத்துலேயும் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமானவங்க, ஒழுக்கமானவங்க, ஒரு விஷயத்தை கற்பனை திறத்தோடும் திறமையோடும் செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மாதம் வீடு, நிலம், புதுசா வண்டி வாகனம் வாங்குற யோகம் கைகூடி வந்திருக்குங்க. படிப்பு மற்றும் தொழில்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் அப்புறம் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, உயர்கல்வி, தொழிலில் ஒரு தலைமை பதவி, இப்படி எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்லை பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிட்றவங்களா? இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? நிஜத்தை சொல்லப்போனா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாம, மனசுல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா ஒரு தூக்கத்தை போடுறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன்.
அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனசை அழுத்திட்டு இருந்த பாரங்கள் எல்லாம் இனிமே காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. உங்க வீட்டில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, நம்மளை கண்டுக்கலையே அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் என் குலதெய்வம் இருக்குதுன்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உங்கள் குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நல்ல நாளில் மனசார குலதெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு உங்கள் குலத்தையே காக்கும், உங்கள் வம்சத்தையே தலைக்கச் செய்யும். முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க, அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை கும்பிடுங்க. நீங்கள் நினைக்கலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு ஒரு முன்னேற்றமுமே இல்லையே அப்படின்னு. தினமுமே நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை ஒரு முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருந்தாலே போதும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைனா கூட அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே ஒளிமயமாக மாற்றிடும். அந்த தெய்வீக வெளிச்சம் உங்களை வந்து சேரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் தானாவே கரைஞ்சு போயிருங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இப்போ ஆறாம் இடத்துல இருக்காருங்க. இதனால நீங்க ரொம்ப துடிப்பு மிக்கவரா எனர்ஜியோட இருக்க போயிருக்கீங்க. முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. மூன்றாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்வதால ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாற்றம் நிச்சயமா நடக்கும். முக்கியமா முப்பது வயதை தாண்டியவங்க இதுவரைக்கும் மனவேதனை, மன வருத்தம், மன அழுத்தம்னு எவ்வளவோ அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடமில்லை. எப்பவுமே ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.